காவியம் பாடவா காதலே. பிரியங்கா, நீ என்னம்மா இங்க பண்ற? சித்தி, என்ன விளையாடுறீங்களா? இது என் வீடு, நீங்க இங்க என்ன பண்றீங்க? ஐயோ, இவ இந்த வீட்ல இருக்கிறதே நான் மறந்துட்டேனே. இப்ப என்ன செய்ய? செல்லம்மா சித்தி, தங்கா சித்தி உன்னைய தான்டா பார்க்க வந்தேன். நல்லா இருக்கியடா? என்ன பார்க்க வந்தீங்களா? ஆமாடா, ஏன் சந்தேகமா கேக்குறா? இல்ல இப்போ நீ எப்படிங்கன்னு கேட்டீங்களே சித்தி. அது சும்மாடா, எனக்கு உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு, அதான் உன்னை பார்க்க ஓடோடி வந்துட்டேன். எனக்கு அனுஷ்காவும் நீயும் ஒண்ணுதாம்மா. உன்னை பார்த்தா எனக்கு அனுஷ்காவை பார்த்த மாதிரி இருக்கும், அனுஷ்காவை பார்த்தா எனக்கு உன்னைய பார்த்த மாதிரியே இருக்கும். அங்கதான் அனுஷ்கா வீட்டுக்கு போக முடியல. சரி உன்னையாவது பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேம்மா. நல்லா இருக்கியா? ம் நல்லா இருக்கே சித்தி. ம் சரிடா, ரொம்ப சந்தோஷம். நீ உள்ள போமா, போய் ரெஸ்ட் எடு. என்ன இந்த கால் மட்டி நாடகம் போட்டுட்டு இருக்கா? என்னது ரெஸ்ட் எடுக்கணுமா? ஆமாடா, சித்தி உன்னை பார்க்கலான்னு வந்தேன், பார்த்துட்டேன். இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷம். போமா, போய் நீ ரெஸ்ட் எடுப்போ. ம் சரி சித்தி. என்னாச்சு உங்களுக்கு, எதுக்கு இப்படி நடந்துக்கிறாங்க? எப்பாடா நல்ல வேளை நம்பிட்டு போயிட்டா. என்னே வாங்க போவோம்.
நீலாம்பரி, நான் போயிட்டு வரேன்.
சரட்டு பாபாப்பா, உங்க தங்கச்சிக்கு எதுக்கு வீடு? அவன் நம்ம கூடயே இருக்கட்டும் சரட்டு பாபாப்பா. அங்க போய் அவ தனியா ஒத்தையில உட்கார்ந்து இருக்கணும், இதெல்லாம் உங்களுக்கு தேவையா?
நீலாம்பரி, இந்த விஷயத்துல நீ தடை போடாத. என் தங்கச்சிக்கு நான் வீடு வாங்கி கொடுத்தே தீர்வேன். அந்த வீட்டுல என் தங்கச்சியும் என் தங்கச்சி புருஷனும் சந்தோஷமா வாழணும். அதை நான் பார்த்து சந்தோஷப்படணும். அதுக்காக தான் என் தங்கச்சிக்கு வீடு வாங்கி கொடுக்க போறேன். போய் ஒரு லட்ச ரூபா பணத்தை எடுத்துட்டு வா, அட்வான்ஸ் கொடுக்கணும்.
நீங்க ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னா கேட்க மாட்டிய. எங்கேயாவது போய் ஏமாந்துடாருங்க, விவரமா இருங்க.
அதெல்லாம் நான் விவரமா தான் எதா இருந்தாலும் செய்வேன். நீ அட்வான்ஸ் பணத்தை எடுத்துட்டு வா.
இருங்க, எடுத்துட்டு வாரேன்.
தங்கச்சி, வீட்டை அண்ணன் என் பேர்ல வாங்குறேம்மா, அப்புறமா அதை நான் உன் பேர்ல எழுதி தாரேன்.
அதெல்லாம் வேண்டானே, உன் பேருக்கே வீட்டை வாங்கு, என் பேருக்கெல்லாம் மாத்தி எழுத வேண்டானே.
சும்மா இருமா, அண்ணன் சொன்னதை செய்வேன்.
உன் இஷ்டம்னே.
யாரு உள்ள வாங்க.
வணக்கனே.
நீங்களா?
ஆமாண்ணே, அட்வான்ஸ் எடுத்துட்டு வர சொன்னீல்ல, அதான் அட்வான்ஸ் பணத்தோட வந்திருக்கேன்.
ம் சரிங்கம்மா. ஆமா, இவர் யாரு?
இவர் தானே எங்க அண்ணே. இவர் தான் பணம் கொடுத்து வீடு வாங்க போறாரு.
ஓஹோ அப்படியா? இந்த காலத்துல இப்படி ஒரு அண்ணன் கிடைக்கிறதுக்கு நீங்க கொடுத்து வச்சிருக்கணும். இவ்வளோ பெரிய வீட்டை பணம் கொடுத்து உங்க பேருக்கு வாங்கி தராரு.
இல்லனே, அவர் பேருக்கு தான் வீடு வாங்க போறாரு.
அப்படியா?
ஆமாண்ணே.
ஓ சரி சரி. அவர் பேரு மீனா இல்லையே?
சே, மீனான்னு இவருக்கு எப்படினே பேர் வைப்பாங்க?
ஏற்கனவே நீங்க இப்படி பேசுறியே.
இல்லம்மா, இருந்தாலும் கேட்டுக்கிட்டேன்.
அதெல்லாம் இல்லனே, இவர் பேரு வேற.
சரிம்மா, அட்வான்ஸை கொடுத்துட்டு போங்க. ஒரு மாசத்துக்குள்ள மீதி பணத்தை கொடுத்துட்டீங்கன்னா வீட்டை உங்க பேருக்கு ரெஜிஸ்டர் பண்ணிடலாம்.
என் பேர்ல இல்லனே, இவர் பேர்ல.
ஆ, யார் பேர்ல வேணாலும் பண்ணிடலாம்.
ஒரு மாசம்லாம் எனக்கு டைம் வேண்டாம். அடுத்த வாரமே என் பேர்ல ரெஜிஸ்டர் பண்ணிருங்க. நான் உங்களுக்கு முழு பணத்தையும் கொடுத்துட்றேன்.
ஓ அப்படியா, பரவாயில்லையே, நான் நினைச்சதை விட ஃபாஸ்டா இருக்கீல.
இந்த வீடு இப்போ உங்க பேர்ல தானே இருக்கு?
ஆமா ஆமா, என் பேர்ல தான் இருக்கு.
வீட்டோட பத்திரத்தை ஒரு காப்பி தாங்க, நான் லாயர்கிட்ட கொடுத்து செக் பண்ணணும்.
அவ்வளவுதானே, தாராளமா வாங்கிட்டு போய் செக் பண்ணுங்க. இந்த வீட்டுல எந்த வில்லங்கமும் கிடையாது. இது மாதிரி நான் ஏகப்பட்ட வீடை வாங்கி வித்திருக்கேன்.
அப்படியா? அப்போ இதுவும் நீங்க வாங்கின வீடு தானோ?
இல்ல இல்ல, இது நானும் என் பொண்டாட்டி இருக்கிறதுக்காக நானே கெட்டின வீடு.
அப்புறம் எதுக்காக விற்கிறீங்க?
இதுதான் என்னோட தொழிலு. அப்படி கேட்டாவே நான் விற்கிறேன்.
ஓ அப்படியா, சரி சார், நாங்க பணத்தை பிடிங்க.
ரொம்ப சந்தோஷம்.
போய் பத்திரத்தோட காப்பி எடுத்துட்டு வாங்க.
ஆ, இதோ எடுத்துட்டு வரேன் சார். ரெண்டு பேரும் உட்காருங்க.
என்ன பாத்தீங்களா, நான் சொன்ன மாதிரியே மீனாங்கிற பேருக்கு விற்க மாட்டேன்னு சொல்றாரு.
ஆமாம்மா, நல்ல வேளை நீ முதல்ல வந்து கேட்டா. நான் வந்திருந்தேன் என் தங்கச்சி பேரை தான் சொல்லியிருப்பேன். அப்புறம் வீடு தரமாட்டேன்னு சொல்லிட்டு போயிருப்பாரு.
ஆமாண்ணே, நான் உங்களுக்கு எவ்வளவு பெரிய உதவி செஞ்சிருக்கேன் பாத்தீங்களா? என்னாலதான் நீங்க சவால்ல ஜெயிச்சிருக்கீங்க. என்ன மட்டும் மறந்துடாதங்கண்ணே.
மறக்க மாட்டேம்மா.
அப்புறம் எனக்கு கமிஷன் ரூபா ஒரு ஒரு லட்சம் தந்துருங்கண்ணே. இந்த ஏத்து வீட உங்க தங்கச்சி வீட்டுக்காருக்கு தானே வாங்கி கொடுத்தேன். அதுக்கே எனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கமிஷன் தந்தாரு. நான் உங்களுக்கு ரொம்ப பெரிய உதவி செஞ்சிருக்கேனே. அது மட்டும் இல்ல, அதை விட பெரிய வீடு வாங்கி தந்திருக்கேன். நீங்க கண்டிப்பா எனக்கு ஒரு ஒரு லட்சமாவது தந்தே ஆகணும்.
ஒரு லட்சம் தானம்மா, ரெஜிஸ்ட்ரேஷன் முடியிட்டோம் தந்துடுறேன்.
ஆ சரிண்ணே. ஹலோ மம்மி. என்ன பிரியங்கம்மா, எப்படி இருக்கா? உன் புருஷன் எப்படி இருக்காரு? மாமனார் மாமியார்லாம் நல்லா இருக்காவ்ளா? அவனையும் நல்லா பாத்துக்கிட்டியாவ்ளா? மாமி அவங்க கிடக்குறாங்க மாமி. உங்ககிட்ட ஒரு விஷயம் கேக்குறதுக்கு தான் ஃபோன் பண்ணேன். என்ன பிரியங்கா? மாமி, செல்லம்மா சித்தி எதுக்கு இங்க வந்தாங்க? நீங்க அனுப்பி வச்சீங்களோ? இல்ல என்னை பார்த்துட்டு வர சொன்னீங்களா? இல்லையே பிரியங்கா, நான் அவட்ட எதுவுமே சொல்லலையே. அப்படியா? செல்லம்மா சித்தி இன்னைக்கு வீட்டுக்கு வந்தாங்க மாமி. நான் எதுக்கு வந்திருக்கீங்கன்னு கேட்டேனா, என்னை பாக்குறதுக்கு தான் வந்தேன்னு சொன்னாங்க. என்னது, உன்னைய பார்த்துட்டு போறதுக்கு அவ வந்தாளா? இது என்னவோ நாடகம் மாதிரிலாம் தெரியுது. ஆமா மம்மி, எனக்கும் அதான் தோணுச்சு. அவங்க இது வரைக்கும் என்னை பாக்குறதுக்காக இங்க வந்ததே கிடையாது மம்மி. திடீர்னு பார்த்தா வீட்டுக்குள்ள வந்து சோஃபால உட்காந்துருந்தாங்க. நான் செல்லம்மா சித்தின்னு கூப்பிட்டேனா, அதுக்கு நீ இங்கதான் இருக்கியான்னு ஃபர்ஸ்ட் கேட்டாங்க. அப்புறம் கேட்டதுக்கு நான் உன்னைய தான் பார்க்க வந்தேன்னு சொன்னாங்க மம்மி. அப்படியே சொன்னாவா? ஆமா மம்மி, நான் கூட நீங்க தான் நீ பார்த்துட்டு வர சொல்லி அவங்கள அனுப்பி விட்டுருக்கீங்களோன்னு நினைச்சேன். இல்லனா வேற ஏதாவது விஷயமா இருக்கும் தான் உங்களுக்கு கால் பண்ண மம்மி. ஆனா நீங்க அனுப்பலன்னு சொல்றீங்களே, அப்புறம் எதுக்கு செல்லம்மா சித்தி வந்து அப்படி சொன்னாங்க? அதான் எனக்கு தெரியும் பிரியங்கா, அவ ஏதாவது பணம் தான் நகைத்தான்னு கேட்டா கொடுத்துறாத சரியா? எதுவா இருந்தாலும் எனக்கு போன் பண்ணி சொல்லு. அவ ஆதாயம் இல்லாமலாம் அங்க வரமாட்டா. உன்கிட்ட எதுவும் கேட்டாலோ? இல்ல மம்மி, அப்படிலாம் எதுவுமே கேட்கல. சும்மா தான் பார்த்து பேசினாங்க, நல்லா இருக்கேன்னு கேட்டாங்க, அவ்வளவுதான். அப்புறம் என்னை ரூம்குள்ள போக சொல்லிட்டு அவங்க கூட பேசிட்டு இருந்தாங்க. யார் கூட பிரியங்கா? அதான் மம்மி, இந்த வீட்ல இருக்காங்களே என் மாமனாரு மாமியாரு அந்த மீனா, அவங்க கூட தான் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. அப்பதான் நான் திடீர்னு வெளியே போனேன்னா செல்லம்மா சித்தியை பார்த்தேன். என்னைய தான் பார்க்க வந்தேன்னு சொல்லி நலன் விசாரிச்சாங்களா. அப்புறம் என்னை ரூம்குள்ள போக சொல்லிட்டு அவங்க கூட பேசிட்டு இருந்தாங்க. அப்படி அவிய கூட என்ன பேசினா? மம்மி எனக்கு எதுவுமே கேட்கல மம்மி, நான் ரூமுக்கு வந்துட்டேன். சரி பிரியங்கம்மா, நீ போன வை, நான் அவளுக்கு போன் பண்ணி என்ன ஏதுன்னு கேட்கேன். ம் ஓகே மம்மி. இப்போ எதுக்காக இவ அங்க போனா? இதை நான் தெரிஞ்சுக்கிடணுமே. கண்டிப்பா என் பிள்ளைய பார்க்கணும் அவ போயிருக்கவே மாட்டா. வேற என்ன விஷயமா போயிருப்பா? வர வர இந்த செல்லம்மாவை புரிஞ்சுக்கிடவே முடியல. நேத்து கூட அவட்ட போன் பண்ணி பேசினேனே, என்கிட்ட இந்த மாதிரி அங்க போறேன்னு சொல்லவே இல்ல. திடுதிப்புன்னு என் மவளை பார்க்க போறேன்னு அங்க போயிருக்கானா, அப்ப ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, என்னன்னு கேப்போம். என்னது இது, இந்த வில்லங்க நம்மளுக்கு போன் அடிக்குது? ஒருவேளை அந்த குட்டி சாத்தா இந்த சாத்தான்ட்டு சொல்லியிருக்குமோ, அதனால தான் போன் அடிக்குது. அட்டன் பண்ணி பேசலாமா வேண்டாமா? அட்டன் பண்ணி பேசிடுவோம். பேசாம இருந்தா தான் நம்ம மேல டவுட் வரும். பேசுனா எந்த டவுட்டுமே வராது. ஹலோ ராசாத்தி அக்கா, நானே உங்களுக்கு போன் பண்ணணும்னு நினைச்சிட்டே இருந்தேன், நீங்களே பண்ணிட்டீங்க. சொல்லுமா, பிரியங்கா சொன்னா. அவளே சொல்லிட்டாளக்கா. இந்த விஷயத்தை நானே உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், அவளே முந்தி சொல்லிட்டா போல. இப்ப கொஞ்சம் முந்தி தான்க்கா நான் போய் பிரியங்காவை பார்த்துட்டு வந்தேன். எதுக்கு இப்ப அவளை போய் பார்த்துட்டு வந்தா? என்கிட்ட கூட சொல்லவே இல்ல. ராசாத்தி அக்கா, எனக்கு நேத்து ராத்திரி ஒரு பயங்கரமான கனவு பார்த்துக்கிடுங்க. கனவா? என்ன கனவு? என் பிள்ளை போய் எதுக்கு பார்த்தான்னு கேட்டா கனவு அது இதுன்னு கதை விடியா. ராசாத்தி அக்கா, கதையல்ல நிஜம். கனவுல பிரியங்கா புருஷன் அவளை அடிச்சு அடிச்சு மூஞ்செல்லாம் வீங்கின மாதிரி கனவு கண்டேன்க்கா. அந்த கனவு கண்டதுல இருந்து பிரியங்காவை எப்படியாவது போய் பார்த்துட்டு வரணும், அவன் நல்லா இருக்காளா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிடணும்னு எனக்கு தோணிக்கிட்டே இருந்துச்சா. அதான்க்கா டக்குன்னு கிளம்புனே போய் பார்த்துட்டு வந்துட்டேன். இதுல எதுவும் தப்பாக்கா? சொல்லுமா, உண்மையா சொல்ற? ராசாத்தி அக்கா, நான் எதுக்கு பொய் சொல்ல போறேன்? இந்த விஷயத்த பொய் சொல்றதுனால எனக்கு என்னக்கா கிடைக்க போகுது? நிஜமாலே நான் ஒரு கனவு கண்டேன். கனவு கண்டா என்கிட்ட சொல்ல வேண்டியதானே, நான் அவளுக்கு போன் பண்ணி கேட்க மாட்டேனாக்கா? இல்லக்கா, என்னதான் இருந்தாலும் நீங்க அவளை பெத்த தாயி, ஏதாவது சொல்லி நீங்க பயந்துட கூடாதுல்ல, அதனாலதான்க்கா நான் நேரடியா போய் பார்த்துட்டு வந்தேன். பிரியங்கா எப்படி இருக்கா? நல்லா இருக்காக்கா, சூப்பரா இருக்கா. ஆமா, பிரியங்கா கூட கூட ஒழுங்கா பேசாம மத்த வீட்டெல்லாம் உட்காந்து பேசிட்டு இருந்தியா? என்ன பேசுனா? ஏக்கா, அது வந்து ஒருவேளை நான் கண்ட கனவு நிஜமா கூடாது பத்தியலா? அதான் அவியல கொஞ்சம் அப்படி இப்படின்னு விசாரிச்சிட்டு இருந்தேன். அதான்க்கா, வேற ஒண்ணும் இல்ல. அவியலும் என்கிட்ட எல்லாரும் நல்ல விதமா தான் பேசினாவ. அதுலயே எனக்கு புரிஞ்சுட்டு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு. அப்புறம் பிரியங்காவை கூப்பிட்டு பேசணும்னா அவளும் ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டா. உடனே கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டேன்க்கா. ஓ அப்படியா, வேற ஒண்ணும் இல்லல்ல? வேற எதுவுமே இல்லக்கா, அவ்வளவுதான். சொல்லுமா, எங்க அண்ணன் வீட்டுக்கு எதுவும் போனியா? அங்க எல்லாரும் எப்படி இருக்காவ? ஆசத்தியக்கா, நான் அங்கெல்லாம் போகலக்கா. போனா உங்ககிட்ட சொல்றேன், சரியா? ஆ சரி சொல்லுமா, போன வைக்கிறேன். கனவு வந்துச்சுன்னு போனாளா? இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. அப்படியே இவளுக்கு கனவு வந்தது உண்மையா இருந்தாலும் என் பிள்ளை நல்லா இருக்காளா இல்லையான்னு வியாவு பார்க்க போயிருப்பா. இவ நல்ல புத்தியோட போயிருக்க மாட்டா. அங்க ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு பார்த்துட்டு வரலான்னு போயிருப்பா. ஒரு பிரச்சனையும் இல்லல, அதான் வாய மூடிட்டு இருக்கான்னு நினைக்கேன். இனி இவ வீட்டு பக்கம் வந்தா சேர்க்காதன்னு சொல்லி வைக்கணும் என் பிள்ளைகிட்ட. நானாவது இவகிட்ட மாட்டுறதாவது. அவியலே நம்புற அளவுக்கு சூப்பரா ஒரு பையன் சொல்லி தப்பிச்சிட்டேன். எனக்கு அந்த பணம் கைக்கு வர வரைக்கும் இவங்களுக்கு இந்த விஷயமே தெரியவே கூடாது. கமிஷன் வாங்கினதுக்கு அப்புறம் தெரிஞ்சாலும் பரவாயில்ல. அப்பயும் நான் தான் இந்த வீட்டை பேசி வாங்கி கொடுத்தேன்னு தெரிஞ்சா ரொம்ப வருத்தப்படுவாப்ல. அந்த விஷயத்தை மட்டும் தெரியாம பாத்துக்கிடணும். ராசாத்தி அக்கா என்ன ரொம்ப நல்லவியலா? அவியலுக்கெல்லாம் இப்படிதான் செய்யணும். ஐயோ, ஒரு லட்ச ரூபா வரப்போதே, ஒரு லட்சம் வந்த உடனே நானும் என் புருஷனும் எல்லா ஊருக்கும் டூருக்கு போவோம். பிடிச்சதெல்லாம் வாங்கி சாப்பிடுவோம். அழகழகா சின்ன பிள்ளை மாதிரி நான் ட்ரெஸ் பண்ணுவேன்.
அகிலாண்டம், அகிலாண்டம்,
இதோ வாரேன் ஆனந்தப்பா.
சீக்கிரம் வா.
வாங்க ஆனந்தப்பா.
இந்த அகிலாண்டம் நாட்டு பூசணி.
எப்பா என்ன கனமா இருக்கு, ரெண்டு மூணு கிலோ வரும் போல இருக்கே.
அதுக்கு மேலேயே வரும் அகிலாண்டம். சமைச்சு பிள்ளைகளுக்கு கொடு.
ஆ சரி ஆனந்தப்பா, நாளைக்கு கறி வச்சிரு. நீங்க போய் கைய கால கழுவிட்டு வாங்க, நம்ம சாப்பிடுவோம்.
ஆ சரி அகிலாண்டம், நீ பார்த்து பத்திரமா தூக்கிட்டு போ.
மாமா.
என்னம்மா?
மாமா, பூசணிக்காய் வாங்கிட்டு வந்தீங்களோ?
வாங்கிட்டு வரலம்மா, நம்ம தோட்டத்துல உள்ளதுதான்.
அப்படியா மாமா, ரொம்ப அழகா இருக்கு. இப்பவே சாப்பிடலாமா?
இப்ப வேலை சாப்பிடக்கூடாது. நாளைக்கு எப்படி சமைக்கணும்னு சொல்லி தரேன், அப்படி செஞ்சுதான் எல்லாரும் சாப்பிடுவோம்.
ஆ சரி தே, அப்படின்னா இது பழம் கிடையாதா?
எம்மாடி, இது பூசணிக்காம்மா.
இல்ல மாமா, மஞ்சள் கலர்ல பழம் மாதிரி இருக்கு, அதான் கேட்டேன்.
இந்த காய் எப்படிதாம்மா இருக்கும்.
ஆ சரிங்க மாமா, நீங்க சொன்னா சரியா தான் இருக்கும்.
ஆனந்தப்பா, இவளுக்கு தக்காளி பழத்துக்கும் தர்பூசணிக்குமே வித்தியாசம் தெரியாது. நீங்க போய் கையை கால கழுவிட்டு வாங்க, நான் சாப்பாடு எடுத்து வைக்கேன்.
மாமா.
என்னம்மா, என்கிட்ட எதுவும் கேட்கணுமோ?
ம் ஆமா மாமா.
என்னதுமா?
அது வந்து மாமா பத்தாயிரம்.